வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் உலக மக்களுக்கு அருளிய கொடைதான் ஞானவாயில். இந்த ஞானவாயில் புத்தகத்திலிருந்து நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு மனம் விட்டு பேசுவோம், பாகம் 6. நம்பாதே யாரையும். நம்பி நம்பி கெட்ட பிறகும் ஏன் இந்த பிடிவாதம்? யாரை நம்புவது சொல்? நான் நல்லவன், நாணயமானவன், நம்பிக்கைக்குரியவன் என்று அவன் சொல்லும் போதே ஆதாயம் தேடுகிறான். உறவாளியோ வியாபாரியோ உன்னை கண்டிப்பாக நம்ப வைக்க முயல்கிறான். நம்பிக்கையின் லட்சணமே வேறு. இன்று லட்சத்தை நம்புவதால் வந்த கேடு. சதிப்பதற்கும் சாதிப்பதற்கும் தேவைப்படும் ஆயுதமல்ல நம்பிக்கை. உயிர் மாதிரி. நம்பி கெட்டாலும் நம்பிக்கை கெட்டாலும் பிணம்தான். எல்லோருக்கும் நல்லவனாய் இருப்பதை விட நம்புகிறவனுக்கு நல்லவனாக இரு. வாழ்வோம் வாழ்விப்போம்.